ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பாப்பாவுக்கு ஃபுட் கொடுக்குற வீடியோ தான். இன்றைக்கி பாப்பாவோட ஃபுட் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் வந்து காலையிலேயே குழம்பு வச்சுட்டேன். அதனால் காலையிலேருந்து என்ன கொடுக்குறேன்னு பார்க்கலாம் வாங்க. பாப்பாவுக்கு வந்து காலையில் சாப்பாடு ஊட்டுறோம். இந்த பூண்டு ஃபஸ்ட் டைம் கொடுக்குறேன். பாருங்க, எந்திரிச்சு நிற்கிறா பாருங்க. உட்காரு, உட்காந்து சாப்பிடு. பூண்டு கொடுத்தா நல்லது தானே பிள்ளைக்கு, அதனால கொடுக்குறேன். நான் யோசிக்கவே மாட்டேன், நல்லதா யோசிக்க மாட்டேன். சாப்பிடு, சாப்பிட்டு பழகு அப்படின்னு பாப்பாவுக்கு நான் கொடுத்துருவேன். காலையிலேயே சாப்பாடு தான் பாப்பாவுக்கு. பாருங்க, அவளே எடுத்து சாப்பிட்றா பாருங்க பூண்டை. கீழே போட்டா, எடுத்து வாயில வச்சுட்டு கீழே போட்டாச்சு. சம்பளம் போடு. ஆ ஆ நல்ல பொண்ணு, நம்ம சொல்லவே தேவையில்லை. அப்படி உட்காரக்கூடாது, குத்து வச்சு நீட்டி உட்காரு. ஆ நல்ல பொண்ணு என் பொண்ணு, பார்த்தீங்களா? ஒவ்வொன்றும் கற்று வச்சிருக்கா. விளையாட்டை பாருங்க, இப்படி சாடுங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த இதில் பார்க்கலாம். அடுத்தது மத்தியானம் அவ எடுத்து சாரலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் மத்தியானமும் இதே தான். அதனால் நான் மத்தியானம் கொடுக்குறத வந்து எடுக்கலை. ஸ்நாக்ஸ் கொடுப்பாங்கல்ல, அதை வந்து நான் எடுக்கிறேன். என்ன ஸ்நாக்ஸ் கொடுக்குறேன்னு. பாப்பாவுக்கு வந்து இப்போ சாயந்தரம் இது பச்சை பயிறு இது கொடுக்க போகிறோம். வாங்க. இதான் சாயந்தரம் இது அவளுக்கு. இதுதான் தெரியல போல பாப்பா பேச. நான் மறைக்கிறேன்னு நினைக்கிறேன். வருஷே. ஆ.
நைட்டும் அதே சாப்பாடு தாங்க. அதனால நான் நைட்டு கொடுக்குறதெல்லாம் எடுக்கல. அதனால ஃபுட் ரொட்டீன் வந்து இதோட முடிச்சுக்கிறேன் இல்லையா? ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்தா ரொட்டீன் போடலாம், அதே தான். அதில் என்ன ரொட்டீன் போட, அதே கொடுக்குறேங்க நைட்டும் அப்படின்னு போடு. அதான் வாயால் சொல்லிடுறேன். ஆமாங்க, நைட்டும் அதாங்க. அப்புறம் நீங்கள்லாம் உங்கள் பசங்களுக்கு என்ன கொடுப்பீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். எங்களுக்கு உங்கள் சப்போர்ட்டு தாங்க எல்லாரையும் மாதிரி. அப்புறம் இந்த இதில் கொஞ்சம் தண்ணி இருந்துச்சு பார்த்துக்கோங்க, அதை நான் கொஞ்சம் வடிச்சிட்டேன். ஏன்னா அதை நம்ம கீழே ஊற்றக்கூடாது, தண்ணியில் தான் சத்து இருக்கும்னு சொல்லுவாங்க. ருசி எல்லாமே அதில் தான் இருக்கும். சத்தெல்லாம் நம்ம தூக்கி ஊற்றிட்டு அப்படி பண்ணக்கூடாது. அதனால தண்ணியெல்லாம் நான் குடிக்கிறேன். எனக்கு என்னமோ என் மூலியமாக பாப்பாவுக்கு போகும் பாலம். என்னம்மா பார்க்குற பாருங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.